ரஷ்யா கனவிலும் எதிர்பார்க்காத பதிலடி. 6000 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து உக்ரைன் ட்ரோன்கள் மூலமா அடிச்சிருக்கு. இது நிஜமாவே ஒரு சம்பவம்தான். உக்ரைன் ரஷ்யாவோட மறுமுனையில் இருக்கிற விமானப்படை தளத்தை ட்ரோன்கள் மூலமா வெற்றிகரமா தாக்கி அழிச்சிருக்கு. கீவ்ல இருந்து சுமார் 6000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற இலக்கை இவ்வளவு துல்லியமா தாக்கியது ரஷ்யாவுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த தாக்குதல்ல சுமார் 40 விமானங்கள் சேதமடைஞ்சிருக்கலாம்னு தகவல் வெளியாகியிருக்கு. இந்த தாக்குதல் கிழக்கு சைபீரியாவில் இருக்கிற பெலாயா, ஒலென்யா, இவானோவோ, டியாகிலேவோ ஆகிய விமானப்படை தளங்கள்ல நடந்திருக்கு. இந்த தாக்குதலோட வீடியோ காட்சிகள் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கு. முக்கியமா ரஷ்யாவோட Tu-95, Tu-22 M3, A-50 ரக விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. இந்த விமானங்கள் எல்லாமே குண்டுகளை வீச பயன்படுறது. இதுக்கு ஸ்பைடர் வலைன்னு ஒரு தனி திட்டம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷமா உக்ரைன் ராணுவம் இதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு ட்ரோனும் 6000 கிலோமீட்டர் பறக்காது. அதனால மரக்கட்டைகளை ஏத்திட்டு போற லாரிகள்ல இந்த ட்ரோன்களை மறைச்சு வச்சு தளத்தை நெருங்குனதும் ஆபரேட் பண்ணியிருக்காங்க. இது ரஷ்யாவை கடுமையா சீண்டும். ட்ரம்ப் சமாதானத்தை வலியுறுத்திட்டு இருக்கிறப்போ இதுக்கு ரஷ்யா பெரிய பதிலடி கொடுக்கலாம்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.